மத்திய அரசின் சார்பில் 2024-2025 ஆண்டுக்கான ஸ்வச் சர்வேக்ஷன் தூய்மை தரவரிசை வெளியிடப்பட்டுள்ளது. இதில் கோவை மாநகராட்சி தேசிய அளவில் 10 லட்சம் மக்களுக்கு மேற்பட்ட நகரங்களுக்கான பட்டியலில் 28வது இடத்தையும் தமிழக அளவில் முதலிடத்தையும் பிடித்துள்ளது. மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் 2014-இல் தொடங்கப்பட்ட தூய்மை பாரதம் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு ஆண்டும் நகரங்களில் தூய்மை நிலை, திடக்கழிவு மேலாண்மை, பொது இடங்களில் தூய்மை ஆகியவற்றில் மதிப்பீடு மேற்கொள்ளப்படுகிறது. 2024-2025 ஆண்டுக்கான தரவரிசையில் கோவை மாநகராட்சி மொத்தம் 12,500 புள்ளிகளில் 8,347 புள்ளிகள் பெற்று தேசிய அளவில் 28வது இடம் பெற்றுள்ளது. தமிழகத்தில் இது முதலிடமாகும். சென்னை மாநகராட்சி 6,822 புள்ளிகளுடன் தேசிய அளவில் 38வது இடம் மற்றும் மாநில அளவில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. மதுரை மாநகராட்சி 4,823 புள்ளிகள் பெற்று தேசிய அளவில் 40வது இடத்தையும் மாநில அளவில் மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளது. கோவை மாநகராட்சி இதற்கு முன்பு 2020-இல் மாநில அளவில் முதலிடம் பிடித்தது குறிப்பிடத்தக்கது. மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் கூறுகையில், வீடு வீடாக குப்பை சேகரித்தல், தரம் பிரித்து குப்பை சேகரித்தல், பொதுமக்களின் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், மார்க்கெட்டுகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் தூய்மை பேணல், மாநகராட்சிக்குட்பட்ட குளங்கள் தூய்மை பேணல் உள்ளிட்ட பல்வேறு காரியங்களின் அடிப்படையில் மதிப்பீடு மேற்கொள்ளப்பட்டது என்றார்.